எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பு நண்பர்களே, அன்பு தோழிகளே. இந்த மதிப்பு வாய்ந்த ஆபிரகாம் லிங்கன் அவர்களின் வரலாற்று சிறப்புமிக்க சொற்பொழிவு நடந்த இடத்திலே அமெரிக்காவிலே நாங்கள் இருந்து அந்த இடத்தை கண்டுகளித்த பொழுது அந்த அமெரிக்க வரலாற்று நாயகனின் ஞாபகம் எனக்கு இந்த பிரபஞ்ச நாயகனின் வரலாற்றை நினைவுபடுத்தியது. என் ஈசன் கோடீசன் என் குருநாதர் காட்டிய அன்பு மகான், அந்த கணக்கன்பட்டி மகான், வரலாற்று நாயகன் மூட்டை சுவாமி அவர்களின் ஞாபகத்தை எனது சிந்தையிலே கொண்டு வந்தது. எப்படி அந்த அமெரிக்க நாயகன் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் எல்லோரும் ஒன்றே, மனிதகுலம் எல்லோரும் ஒன்றே என்ற உயரிய தத்துவங்களையும் அரும்பெரும் சிந்தனைகளையும் அந்த அமெரிக்க மக்களுக்கு தோற்றுவித்து அரும்பெரும் உரையாற்றிய இந்த இடத்திலே லட்சக்கணக்கானவர்கள் கூடினர். அதைவிட அதிகமாக இந்த பிரபஞ்ச நாயகன் எனது குரு காட்டிய, எனது குரு கோடீசன் காட்டிய சரித்திர நாயகன் அந்த கணக்கனாரின் வரலாறு அது கற்பனைக்கு எட்டாதது.
எனக்கு ஒரு காட்சி ஞாபகம் வந்ததுங்க. நண்பர் சொல்லிய காட்சி இது. நண்பர் சொல்லிய காட்சிகளிலெல்லாம் தலை சிறந்த ஒரு அனுபவம்ங்க. அதாவது 2012ஆம் வருடத்தின் ஆரம்ப மாதங்களிலே, அதாவது ஜனவரி அல்லது பிப்ரவரி இந்த மாதத்தில் ஒரு நாள் எனது நண்பர் கணக்கன்பட்டி வரலாற்று நாயகன், பிரபஞ்ச நாயகன் கணக்கனாரின் சன்னதியில் நின்று கொண்டிருக்காருங்க. நண்பர்கள் ஒரு 11:30 மணி இருக்கும். ஒரு 40 பேர் இருந்திருப்பாங்க அப்போ அவங்களோட பௌதிக சன்னதியில். மூட்டை பகவானோட அவரோட பௌதிக உருவத்தில் அவர் இருந்தப்ப இருந்த சன்னதியில் மூட்டை பகவானுக்கு முன்னால் ஒரு 40 பேர் இருக்காங்கங்க. அந்த 40 பேரில் எனது நண்பரும் ஒருத்தருங்க. வழக்கம் போல் மூட்டை பகவான் எப்படி அப்படியே உலாத்திக்கிட்டு வந்து அங்கே உள்ள மக்களெல்லாம் திட்டிகிட்டு இருக்கப்ப, அது அன்பு திட்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த திட்டுக்கள் எல்லாம் வாழ்க்கையின் தேன் சொட்டு. அப்படியே அன்பாக திட்டுவாருங்க. அது நமக்கு கடுப்பாக திட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் அது ஒரு அன்பு திட்டு. அப்படியே திட்டிட்டு ஏன்டா கூட்டம் போடுறீங்க அப்படின்னு அப்படியே திட்டிட்டு இப்படி உலாத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கப்ப திடீர்னு எனது நண்பர் இருந்த பக்கம் பார்த்து சொல்கிறாருங்க, டேய் வழி விடுங்கடா, கஜத்துக்காரனும் மாரியம்மாவும் வர்றாங்கடா அப்படின்னாருங்க. எப்படி? டேய் வழி விடுங்கடா, கஜத்துக்காரனும் மாரியம்மாவும் வர்றாங்கடா அப்படின்னாருங்க. எனது நண்பருக்கும் சுற்றி இருந்தவங்களுக்கும் ஒன்றுமே புரியலைங்க. அப்புறம் பார்த்தா ஒரு 5 நிமிஷத்தில் ஒருத்தர் வராருங்க. அவருக்கு சுமார் 47 வயது இருக்குங்க. 46, 47 வயது இருக்குங்க. அவர் வந்து இந்த பஞ்சகஜம் வேஷ்டி கட்டுவாங்கள்ல, அதாவது குறுக்க வேஷ்டியை விட்டு கட்டுவாங்க, அது வந்து பஞ்சகஜம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பஞ்சகஜம் கட்டிட்டு வந்திருக்காருங்க. அவரும் அவர் ஒய்ஃபும் வந்திருக்காருங்க. டக்குன்னு எனது நண்பருக்கு மூளையில் உரைத்ததுங்க. சாமி சொன்னாங்கல்ல, கணக்கனார் இப்போ சொன்னாங்கல்ல ஒரு 5 நிமிஷம் முன்னால் நம்மள்கிட்ட, டேய் வழி விடுங்கடா, கஜத்துக்காரனும் மாரியம்மா வருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி கஜத்துக்காரன்னு சொன்னது அவர் பஞ்சகஜம் கட்டியிருக்காரு, அதைத்தான் அவர் வந்து மூட்டை பகவான் வந்து கஜத்துக்காரன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுட்டாருங்க. கூடவே மாரியம்மாவும் வந்திருக்குங்க, அவரோட ஒய்ஃபு. இவருக்கு பெரிய ஆச்சரியமாயிருச்சுங்க. எப்படி ஒரு கணக்கனார் எப்படி அதை இப்படி அழகாக கஜத்துக்காரன்னு இப்படி உவமைப்படுத்தி சொன்னாங்க அப்படின்னு இவருக்கு முன்கூட்டியே சொன்னாங்க அப்படின்னு இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. இவரும் கரெக்டாக அதை வந்து பக்கத்தில் இருந்தவங்களுக்கு அதை எடுத்துரைச்சாருங்க. அதை சொன்னாருங்க, பாருங்க கஜத்துக்காரன்னு ஐயா சொன்னாங்கல்ல, பாருங்க அவருக்கு பஞ்சகஜம் வேஷ்டியை பஞ்சகஜம் மாதிரி கட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் பக்கத்தில் உள்ள மக்களுக்கும் அது தெரிஞ்சதுங்க. ஆஹா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அப்போ மூட்டை பகவான், கணக்கு பகவான் பர்டிகுலராக அந்த பஞ்சகஜத்துக்காரர்கிட்ட வந்து, ஏண்டா கயிறு கர்மாவை தீர்த்துருமாடா அப்படிங்கிறாரு. எப்படி? ஏண்டா கயிறு கர்மாவை தீர்த்துருமாடா அப்படிங்கிறாரு. உடனே இந்த பஞ்சகஜம் கட்டியிருந்தவர் சாஷ்டாங்கமாக மூட்டை பகவான் காலில் விழுகிறாருங்க. ஐயா சாமி அப்படின்னு அப்படி காலில் விழுகிறாருங்க. அப்புறம் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் தாண்டி போய் கணக்கு பகவான் உலாத்திக்கிட்டே இருக்காருங்க. ஒரு 2 நிமிஷம் உலாத்தினவர் திருப்பி மறுபடியும் உங்ககிட்ட வராருங்க. இந்த பஞ்சகஜம் கட்டியிருந்தவர்கிட்ட, பஞ்சகஜ வேஷ்டி கட்டியிருந்தவர்கிட்ட மறுபடியும் வராருங்க. வந்து, டேய் போங்கடா, பழனியப்பன் பின்னாலேயே வருவான்டா அப்படிங்கிறாருங்க. எப்படி? டேய் போங்கடா, பழனியப்பன் பின்னாலேயே வருவான்டா அப்படிங்கிறாருங்க. சொல்லிட்டு போயிட்டாருங்க. எனது நண்பருக்கும் கூடியிருந்தவர்களுக்கும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் தாங்கவில்லை. அவர்கிட்ட போய் பஞ்சகஜத்துக்காரர்கிட்ட போய், என்னங்க இந்த மாதிரி சொல்கிறாரே, நீங்களும் அப்படியே திகைச்சு நிற்கிறீங்களே என்ன அப்படிங்கிறப்ப அவர் வந்து பதில் சொல்ல தயங்குறாருங்க. என்ன காரணத்தினாலோ அவர் வந்து ஒன்றும் சொல்ல விரும்பலைங்க அந்த பஞ்சகஜத்துக்காரர். இவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, எனது நண்பரும் கூடியிருந்தவர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து இந்த அதிசய மர்மம் வந்து எல்லாம் வல்ல கணக்கு பகவானுக்கும் அந்த பஞ்சகஜத்துக்காரருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் 3 பேருக்கும் உள்ள மர்மம், அந்த தெய்வீக ரகசியம். அது ஏதோ ஒரு பஞ்சகஜத்துக்காரர் சொல்ல விரும்பலை, நம்ம ரொம்ப கம்பல் பண்ண வேண்டாம் அப்படி பேசாமல் இருந்துட்டாங்க. அவ்வளோதாங்க. எல்லாரும் அவங்கவுங்க கிளம்பிட்டாங்க.
அதுக்கப்புறம் பலமுறை எனது நண்பர் வழக்கம் போல் கணக்கு பகவானை பார்க்கறதுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்த நாளில் ஒரு நாள் அன்எக்ஸ்பெக்டடாக அதே பஞ்சகச்சத்துக்காரரும் அவங்க ஒய்ஃபையும் பார்க்குறாங்க, அவங்களும் வந்திருக்காங்க, சன்னதிக்கு வந்திருக்காங்க. இந்த தடவை வந்து எனது நண்பருக்கு அவருடைய ஆசைகளையும் அந்த ஏற்கனவே நடந்த அதிர்ச்சியையும் அடக்கி வைக்க முடியவில்லை. உடனே எனது நண்பர் போய் அவங்கள்ட்ட போய், ஐயா எனக்கு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு, அவருக்கும் பஞ்சகச்சத்துக்காரரும் பார்த்து, ஆமாங்க அன்னைக்கு ஒரு நாள் நம்ம சந்நிதியில் சந்தித்தோம்ல, அந்த நிகழ்ச்சி நடந்ததில்ல அப்படின்னோடனே, ஆமாங்க அப்படின்னோடனே, இந்த தடவை வந்துங்க எனது நண்பர் வாய் திறந்து என்னன்னு கேட்கறதுக்கு முன்னாலேயே அவர் வாய் திறக்கிறாருங்க பஞ்சகச்சத்துக்காரர். ஐயா நல்ல விஷயம் உங்கள்கிட்ட நான் சொல்லணும், அப்போ நான் ஏதோ சொல்லாமல் போயிட்டேன், எனக்கு வந்து அப்போ எனக்கு சொல்லணும்னு தோணலை, இப்போ நான் சொல்கிறேன் ஐயா, நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க, அதுவும் நெருங்கிய கணக்கனாக இருக்க நெருங்கிய பக்தராக இருக்கீங்க, நான் சொல்கிறேன் ஐயா அப்படின்ட்டு அவர் சொல்கிறாருங்க. என் பேர் வந்து KN சர்மான்னு பேர் அப்படின்னு அவர் புரிஞ்சுட்டார். சர்மாங்கிறது பிராமின்ல உள்ள ஒரு ரொம்ப முன்னேற்றம் அடைந்த ஒரு கேஸ்ட்டு. மற்ற பிராமின்ல உள்ள மற்றவங்களோட இவங்க ரொம்ப ஆச்சாரமாக இருப்பாங்க. இது மாதிரி எனக்கு வந்து இது மாதிரி என் பேர் வந்து இது மாதிரி KN சர்மான்னு பேர். எனக்கு வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷமாக வந்து அவங்க ஒய்ஃபையும் காமிச்சு எங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியமே இல்லை. எவ்வளவோ வைத்தியம் பண்ணோம், என்னென்னமோ அலோபதி பண்ணோம், ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், என்னென்னமோ பண்ணோம், சித்த வைத்தியம் பார்த்தோம், யுனானி என்னென்னமோ பண்ணோங்க, அந்த குழந்தை பாக்கியமே இல்லை. வருஷம் ஆச்சு, வருஷம் உருண்டோடிட்டே போயிடுச்சுங்க, வயசு ஆகிட்டே இருந்தது. எனக்கு வந்து அப்படியே வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சுங்க. எனக்கு ஓரளவு வசதி இருக்குது, எனக்கு வந்து ஆகா ஓகோன்னு வசதி இல்லைனாலும் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் வசதி இருக்குங்க. எதை இருக்கிறத வச்சு நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த குழந்தை இல்லாத பெரிய குறையாக இருந்தது. அது வேற இல்லாமல் மற்றவங்களோட அவங்க பேசாமல் இருந்தால் கூட எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்ததுங்க எனக்கு. அப்புறம் எனக்கு வேண்டியவங்க சில பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து பழனி பக்கத்தில் கணக்கன்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு பகவான் இருக்கார், நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை பலிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாங்க நான் முதல்ல முதல்ல பார்த்தோம்லங்க. அப்போ தாங்க நான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு வந்தேங்க. நான் வர்றப்ப வந்து கணக்கனார் கரெக்டாக என்கிட்ட வந்து என்னடா கயிறு கர்மாவை தீர்த்துருமா அப்படின்னாருங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு கயிறு ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. வர்றப்ப பழனியில் ஒரு கடையில் ஒரு கயிறு ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம போகிறோம், இந்த கணக்கனாரை பார்க்குறதுக்கு போகிறோம். எதுவும் நமக்கு சூழ்நிலை வந்து நமக்கு பாதகமாக இருந்ததுன்னா, அதாவது நமக்கு அவர்கிட்டேருந்து ஒரு நல்ல வார்த்தையோ அல்லது ஒரு நல்ல செயலோ இல்லை அப்படின்னா, நான் வந்து தூக்கு மாட்டிக்கிறதுக்காக தாங்க அந்த கயிறை நான் வாங்கிட்டு வந்தேங்க. அது என் மனைவிக்கு கூட தெரியாதுங்க. அதுக்கு பிறகு தான் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி தாங்க நான் என் மனைவிட்டையே சொன்னேன் அப்படின்னா அவங்களோட மனைவியும் அப்படியே ஒரு புன்னகையோட தலையாட்டினாங்க. இந்த மாதிரிங்க. அதான் கணக்கனார் பார்த்து சொன்னார்ல, இந்த மாதிரி டேய் போங்கடா பழனியப்பன் பின்னாலேயே வருவான் அப்படின்னு சொன்னார்லங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆகிட்டாங்கங்க. போய் கொஞ்ச நாளில் வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப அப்படியே அளவு கடந்த மகிழ்ச்சிங்க. அப்புறம் நாங்கள் எப்படி கணக்கனாரை பார்க்கறதுக்கு வந்து வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் வரவே முடியல. அங்கே சில சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் ஒத்துழைக்கலை. அப்புறம் வந்து நடுவில் வந்து அது என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போய் அந்த டாக்டர்கிட்ட கேட்டோங்க. அவர் சொல்லவே முடியாதுன்ட்டார். சட்டம் இடம் கொடுக்காதுங்க, அதெல்லாம் வந்து எந்த குழந்தையாக இருந்தாலும் சரிங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நாங்கள் சொல்லக்கூடாது அப்படின்ட்டாருங்க. அப்புறம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்து அவரோட சீனியர் ஒருத்தர் வந்தாருங்க. அவருக்கும் மூட்டை பகவானுக்கும் நல்ல, மூட்டை பகவான் வந்து அவருக்கு நல்ல அடிக்கடி பார்த்துருக்காருங்க, நல்லா அவருக்கு தெரியுங்க. அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி நாங்கள் சொன்னோங்க. சொன்ன உடனே அப்புறம் அவங்க அந்த ஜூனியர் டாக்டரும் அந்த சீனியர் டாக்டரும் ரொம்ப கன்வின்ஸ் ஆகிட்டாங்க. அவங்க வந்து இது நாங்கள் பார்க்கக்கூடாதுங்க அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு வந்து எந்த குழந்தையாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம்யா, இந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி நாங்கள் ஏற்றுப்போம். எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. இத்தனை வருஷம் கழித்து ஒரு பெரிய பகவானால எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. அதனால் எந்த குழந்தையாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம். இருந்தாலும் ஒரு ஆவல்னால தான் நான் கேட்டேன் அப்படின்னோடனே அவங்க வந்து சரி பரவாயில்ல அப்படின்ட்டு சில வழிமுறைகள்லாம், அதாவது சில அந்த மெத்தட்ஸ்லாம் இருக்குது, இந்த செக் பண்ணி அவங்க வந்து ஆண் குழந்தைன்னு சொன்னாங்கய்யா. நான் உடனே புரிஞ்சுக்கிட்டேன். கணக்கனார் சொன்னார்ல, டேய் போங்கடா பழனியப்பன் பின்னாலே வருவான்னு சொன்னார்ல, அதான்யா பழனியப்பன் வந்துட்டான்யா. நான் அவன் பிறந்தோடனே அவனுக்கு இப்பயே அவனுக்கு பழனியப்பன் பேர் வச்சுட்டேன்யா. அவன் பிறந்த உடனே அது அந்த பேரை உறுதிப்படுத்துவேன், பழனியப்பன் தான் அவன் பேர் அப்படின்னு சொன்ன உடனே எல்லோருக்கும் எல்லையற்ற மகிழ்ச்சி. எனது நண்பர் அங்கே கூடியிருந்தவர்கள் அந்த சொன்னதுனால அந்த மறுபடியும் அந்த சர்மாவுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி, அவரது மனைவிக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி, இவைகளுக்கெல்லாம் எல்லையே இல்லை. எனது மகிழ்ச்சிக்கும் எல்லையே இல்லை, உங்களது மகிழ்ச்சிக்கும் எல்லை இருக்காது என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சிகள் தொடரும். ஆத்ம நன்றி.